எடுத்துக்கொள்ளுங்க. யோவான் 16வது அதிகாரம் 20வது வசனம். யோவான் 16:20.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
ஆம், ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்கு நன்றி. இந்த வார்த்தை மூலமாய் நீங்க எங்களோடு பேச போறதுக்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா, உங்க வார்த்தை பலமும் கிருபையுமாய் வெளிப்படட்டும். ஆண்டவருடைய நன்மைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன், கர்த்தருடைய கிருபைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். பலத்தை கட்டளையிடுங்க, கிருபையை கட்டளையிடுங்க. இந்த வார்த்தை மூலமா எங்களோடு பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். இன்னைக்கு ஏசப்பா நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாகும். ஏசப்பா இன்னைக்கு சொல்ற வார்த்தை, உங்களை நான் சந்தோஷமா என்ன பண்ணுவேன், மாற்றுவேன். நம்ம இன்னைக்கு நிறைய வேலைகள்ல சில பிரச்சனை வரும் பொழுது நல்லா கவனிங்க, ஒரு ஆள் ஜெபம் பண்ணவே மாட்டாங்க, ஆனா போராட்டம் இருக்கும் பொழுது சோர்ந்து போக மாட்டாங்க. ஒருத்தவங்க நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, ஆனா பிரச்சனை வரும் பொழுது ஐயோ இவ்வளோ ஜெபம் பண்ணி இது நடக்கலையே, எந்த காரியம் நன்மை ஆகலையே, அப்படியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சோர்ந்து போவாங்க. ஆனா ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்றாங்க, உங்கள் துக்கம் என்ன பண்ணும், சந்தோஷமாய் மாறும். அப்ப ஏசப்பா துக்கத்தை சந்தோஷமா மாத்தணும்னா எப்படி மாத்துவாங்க, எப்படி நமக்கு அந்த சந்தோஷத்தை அந்த துக்கத்தை சந்தோஷமா மாத்துவாங்க? இந்த இடத்துல முதல்ல பாக்குறோம், நீங்கள் அழுது புலம்புவீர்கள். நம்ம வாழ்க்கையில ஒரு நன்மை செய்யறதுக்கு முன்னாடி சில காரியங்கள்ல ஆண்டவர் உருவாக்குவார். அந்த உருவாக்குற காரியம் எப்படி தெரியுமா இருக்கும், சில வேலைகள்ல நம்மளை அழ வச்சிரும். சில வேலைகள்ல நம்மளை என்ன பண்ணிரும், அழ வச்சிரும். அப்ப இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, நம்ம சில வேலைகள்ல சில நன்மையை பெறறதுக்கு முன்னாடி எப்படி இருப்போம் அப்படின்னா, சில போராட்டங்களை சந்திப்போம். போராட்டங்களை சந்திச்சோடனே நமக்கு என்ன தோணும் தெரியுமா, ஆண்டவர் நம்மளை மறந்துட்டார், இவ்வளோ ஜெபம் பண்ணி என்ன கொடுக்கல, பதில் கொடுக்கல. ஆனா நல்லா கவனிங்க, நமக்கு அந்த போராட்டத்தை கொடுக்கறதுக்கு மொத காரணமே நம்ம பலவானா மாறணும், நம்ம சில காரியங்களை சாதிக்கிறவங்களா மாறணும். நம்ம நிறைய இடங்கள்ல நம்மளை எப்படி மாத்திர விரும்பாருன்னா, நம்ம செய்யற காரியங்கள் அதெல்லாம் ஆசீர்வாதமாய் மாறத்தக்கதாக என்ன பண்ணுவாரு, ஆயத்தப்படுத்துவார். அதனாலதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு, நீங்க அழுது புலம்புவீர்கள். சில காரியம் பாருங்க, நல்லா ஜெபம் பண்ற வீட்டுல சில சூழ்நிலை வரும் பொழுது அவங்க அப்படிதான் மன்றாடுவாங்க, ஆண்டவரே எனக்கு மட்டும் ஏன் இப்படி வச்சிருக்கிறீங்க, ஏன் சூழ்நிலை மட்டும் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கதறுவோம். ஆனா பதில் வர பார்த்துட்டு நம்ம சோர்ந்துருவோம். ஆனா சோர்ந்து போகாதீங்க, ஆண்டவர் சொல்றாரு, உன் துக்கத்தை என்ன பண்ணுவேன், நான் சந்தோஷமா மாற்றுவேன். சரி, அப்படி சந்தோஷமா மாறின ஒரு ஆளை பார்க்க போறோம். நமக்கு தெரிந்த ஒரு நபர் தான், எடுத்துக்கொள்ளுங்க. 1 சாமுவேல் 1வது அதிகாரம், 1 சாமுவேல் 1வது அதிகாரம் 10வது வசனம்.
அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி.
இந்த இடத்துல அன்னாளுடைய ஜெபத்தை தான் பார்க்கிறோம். மிகவும் அழுதாளாம். அப்பா, அவளுடைய அழுக, துக்கம், கவலை, பாரத்திற்கு அளவே இல்லை. அவ்வளோ வேதனை. என்ன ஆண்டவரே வாழ்க்கை. அவளுக்கு ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாங்க, சாப்பாடு இதுங்கிறாங்க, அவளுக்கு சாப்பிட்றதுக்கே மனசு இல்லை. அந்த அளவுக்கு அவளுடைய இருதயம் துக்கத்தினாலதான் இருக்கு. அதனாலதான் அந்த இடத்துல 8வது வசனம் போட்டிருக்கு, அவள் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே ஏன் அழுகிறாய், ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? எப்படி இருக்கும் பாருங்க. புருஷன் சொல்றான், ஏன் இப்படி போட்டு அழுதுட்டு கிடக்க, ஏன் சாப்பிடாம இருக்கிற அப்படின்னு சொல்லி அடுத்து சொல்றான், ஏன் சஞ்சலப்படுகிறாய்? அழுறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பிடல, இன்னொரு பக்கம் சஞ்சலம். சஞ்சலம்னா அந்த என்ன சொல்றது, அந்த முகமே அப்படி எதையோ இழந்தது போல ஒரு காட்சியில இருக்கும், இழந்தது போல அந்த மாதிரி இருக்கிற பார்த்தா என்ன பண்றான், சொல்றான். அப்போ அப்படி சொன்ன அவள் தேவ சமூகத்துல போய் மறுபடியும் அழுறா. இங்க இப்போ எல்கானா முன்னால் அழுதது போல இருக்கு, அடுத்தது தேவ சமூகத்துல அழுறா. இப்ப தேவன் என்ன பதில் கொடுக்கிறாரா அப்படின்னா நல்லா கவனிக்கணும். அந்த இடத்துல தேவன் என்ன பதில் கொடுத்தார், அதாவது என்ன பதில் கொடுத்தார் அப்படின்னா அங்க எடுத்துக்கொள்ளுங்க. 17வது வசனம் வாசிக்கிறேன். சரி, ஒரு ஒரு வாசிங்க. 17 அக்கா வாசிங்க.
அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான்.
இந்த இடத்துல சொல்றது சமாதானத்தை போ, ஆண்டவர் உனக்கு என்ன பண்ணுவார், கட்டளையிடுவார், உனக்கு கட்டளையிடுவார். ஒருவேளை இன்னைக்கு நம்ம கூட அப்படிதான் இருக்கலாம். கண்ணீர், பாடு, வேதனை, துக்கம், கவலை. ஆண்டவர் நம்மளை பார்த்து தான் சொல்றாரு, உங்க விண்ணப்பத்துக்கு ஆண்டவர் என்ன தர போறாரு, பதில் தர போறாரு. உங்க விண்ணப்பத்துக்கு ஆண்டவர் என்ன பண்ண போறாரு, அற்புதம் செய்ய போறாரு. ஒருவேளை ரொம்ப சோர்ந்து போயிருக்கீங்களா, ஆண்டவர் கண்ணீரை துடைக்க போறாரு. ரொம்ப மனம் உடைஞ்சிருக்கிறீங்களா, ஆண்டவர் உங்க கண்ணீருக்கு ஒரு பெரிய மாற்றத்தை என்ன பண்ண போறாரு, கொடுக்க போறாரு. நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, உன் துக்கங்களை நான் என்ன பண்ணுவேன், சந்தோஷமா மாற்றுவேன். ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, அன்பும் கிருபையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்துகிற நல்ல ராஜாவே, இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்க, இந்த வார்த்தையின்படி எங்களை பலப்படுத்துங்க. இந்த வார்த்தை மூலமா உங்க நன்மை கிருபை எங்களை வழி நடத்தட்டும். கர்த்தருடைய கரங்கள் தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. குழந்தை இல்லை, கண்ணீர், கடன், வேதனை தாங்க முடியல, குடும்பத்துல சமாதான குறைவு, ஆண்டவரே என்ன பாரத்தோடு இருந்தாலும் இப்பொழுது அந்த பிரச்சனைகள் மாறட்டும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னீரே, இந்த ஆசீர்வாதம் பிள்ளைகள் மேல் வெளிப்படும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்க தேசத்திற்காய் செபித்தாலும் பிள்ளைகள் குடும்பங்களின் கவலைகள், வேதனைகள், போராட்டங்கள், துக்கம் உண்டு. இயேசுவின் நாமத்தினால் அந்த துக்கங்கள் எல்லாம் மாறி போகும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவருடைய கரங்கள், கிருபைகள் வெளிப்படட்டும். பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி.
ஆமென்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி.
ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தர் செய்த சகல மறவாதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.